ஆ.
ஐயா வணக்கம். எனக்கு சொந்த ஊர் சந்தையூர், மதுரை மாவட்டம், பேரையூர் வட்டம், பேரையூர் போஸ்ட்டு, சந்தையூர் போஸ்ட்டு, சந்தையூர். என் பேர் சைக்கிள் கடை அழகர். எனக்கு இப்போ வயசு 89. நான் இந்த புஸ்தகத்தை வாங்கி படித்து அனுபவப்பட்டு இந்த புஸ்தகத்தில் மந்திரத்தை சொல்லி என்னுடைய பேத்தி ஜெயபாரதிக்கு பயந்த கோளாறுக்கு, அதாவது பொம்பளை பிள்ளை ஒத்தையில் போகிற போது பயந்து போச்சு. அது அந்த பேய் அடித்ததுனால உடம்பெல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடி வந்து உட்காந்து படுத்த படுக்கையாக கிடக்கு.
இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள். ஆ, அப்படி பார்த்து சொல்லுங்கள். ஆ,
அப்படி படுத்த படுக்கையாக கிடக்கிற போது
சொல்லுங்கள்.
என்னென்னமோ சாமிகளை கும்பிட்டு விபூதியெல்லாம் போட்டு பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலை. நான் இந்த புஸ்தகத்தை படித்து ஞாபகத்தை பண்ணி இந்த புஸ்தகத்தை எடுத்து இந்த புஸ்தகத்தில் மந்திரத்தை சொல்லி என் பேத்தியாளுக்கு சிவபெருமானை நினச்சி என்னுடைய குருவினுடைய பேரை சொல்லி என்னுடைய குருவினுடைய பேர் விளங்கணும், நல்ல முறையில் மேலும் மேலும் பால் பாலாக பொங்கி அவர் பேர் நல்ல உலகமெல்லாம் சதுரகிரி சித்தர் அப்படிங்கிற பேர் விளம்பரமாகணும் அப்படின்னு சொல்லி இந்த புஸ்தகத்தை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லி என் பேத்தியாளுக்கு விபூதி பிடிச்சி போட்டேன் பாருங்கள். கிடு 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 கிடுன்னு உடம்பு ஆடின உடம்பு 5 நிமிஷத்தில் அந்த பேயெல்லாம் ஓடிப்போச்சு, அந்த குளிர் காய்ச்சல்லாம் ஓடிப்போச்சு. படக்குன்னு எந்திரிச்சு, தாத்தா எனக்கு நல்லா இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால் இந்த புஸ்தகம் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்களுடைய குலதெய்வத்துக்கு சமானம். உங்கள் குலதெய்வம் கூட அந்த மாதிரி உங்களுக்கு வந்து காப்பாற்றாது. இந்த புஸ்தகத்தில் உள்ள மந்திரங்கள் உங்களுக்கு காப்பாற்றும். என்னுடைய குருநாதர் சதுரகிரி சித்தர் அவருடைய பேரை சொல்லி இந்த மந்திரத்தை நீங்கள் யாருக்கு விபூதியை பிடிச்சி போட்டாலும் அது உடம்பு சௌரியமாகும். இதில் நிறைய மந்திரங்கள்லாம் இருக்கு ஐயா. உங்களுக்கு என்னென்ன மந்திரம் வேணுமோ அத்தனை மந்திரமும் இந்த புஸ்தகத்தில் இருக்குது. அதை அந்த மந்திரத்தை நீங்கள் படித்து நல்ல முறையில் மனப்பாடம் பண்ணி அதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய குடும்பம் மேலும் மேலும் பால் பாலாக பொங்கி வரும். உங்கள் குடும்பத்தில் யாருக்குமே எந்த விதமான நோய் நொடி சீக்கு தொந்தரவு எதுவுமே வராது. அப்படியும் வருது அப்படின்னா என்னுடைய குருநாதரை தைலாபுரம் அவருடைய சொந்த ஊர். அங்கே வந்து பாருங்கள். அவர் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் சொல்லி அதுக்கான மருந்துகள்லாம் உங்களுக்கு ஓசியாக கொடுப்பாருயா. நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம். வந்து எல்லா நோய்க்கும், உலகத்தில் உள்ள நோய்கள் 4,40,048 வியாதிகளுக்கும் எங்கள் குருநாதர்கிட்ட மருந்து இருக்குது. வந்து மருந்து ஓசியாக கொடுப்பாரு. வாங்கிட்டு போய் நான் என்னைய போல் நீங்களும் குடும்பத்தில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சௌகரியமாக வாழணும்.